தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்க ராசியில செவ்வாய் இருக்காரு. அதனால பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல விஷயம் என்னன்னா ஆரோக்கியத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி ராசியில இருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். விரயஸ்தானத்தில் குரு இருக்காரு, அதனால் செலவுக்கு பஞ்சம் கிடையாது. செலவு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற புதன், ராசிநாதன் புதன் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 3ஆம் இடத்துல சூரியனோட இணையிறதுனால உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த மாத கடைசியில் 23ஆம் தேதியிலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற புதன் மூலமாக தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில், இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல காரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13 வரை. அதுக்கப்புறம் 18, 19, 20, 21, 24, 25, 26, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதி விடியற்காலை 3:24 முதல், அதாவது 14th September 3:24 AM 16th September, அதாவது 16 செப்டம்பர் 16ஆம் தேதி காலை 5:44 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கும்பொழுது குரு பார்வையில் வர்றதுனால பேசக்கூடிய வார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தும். நீங்களா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவீங்க, அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் பண கஷ்டத்தில் இருப்பார், அவங்க வந்து அழுதுட்டு இருப்பாங்க. உங்களை பார்த்த உடனே அழகு ஜாஸ்தி ஆகும்போது நான் கொடுக்குறேன் உனக்கு 10,000 ரூபா தானே நான் தரேன்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க. உங்ககிட்ட இருக்கிறதே 10,000 ரூபா தான். அது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு முக்கிய செலவுக்கு மளிகை சாமானுக்கு வச்சுருப்பீங்க. இந்த 10,000 ரூபாய் எடுத்து கொடுத்துருவீங்க. அதனால் உங்களுக்கு இந்த மாதம் மளிகை சாமான் வாங்குறதுக்கு கடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இளகிய மனதினாலும் அல்லது வார்த்தை விரயங்களாலும் பணத்தை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த, மிதுன ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்தில் புதன் ஆரம்பத்தில் இருக்காரு. அதுக்கப்புறமா 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசியில் 23ஆம் தேதிக்கு மேலே 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு ராசிநாதன் புதன். ராசிநாதன் புதன் இந்த மாதிரி டிராவல் பண்ணும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக நீங்கள் படபடப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் அதே சமயம் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி சுக்கிரன் நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால இந்த மாதத்தில் ஏகப்பட்ட ஃபங்க்ஷனில் நீங்கள் கலந்துக்கணும். உங்கள் வீட்டில் புகுந்த வீட்டிலேருந்து சரி, மாமனார் வீட்டிலேருந்து சரி, உங்கள் வீட்டிலேருந்து சரி, நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இப்படி உங்கள் சுற்றி இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தினர் எல்லார் வீட்லேயும் கிரகப்பிரவேசம். ஒரு 4 கிரகப்பிரவேசத்துக்கு போவீங்க, கல்யாணத்துக்கு ஒரு 10 திருமணத்துக்கு போவீங்க, குழந்தை பேருக்கு ஒரு 4 குழந்தை பேருக்கு போயிட்டு வருவீங்க. எல்லா இடத்துலையும் போனால் 500 ரூபாய்க்கு கம்மி மொய் எழுத முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதத்தில் மட்டும் உங்களுக்கு மொய் எழுதுறதுக்குன்னே ஒரு 20,000 ரூபாய் தனியாக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது.
எல்லாமே சுப செலவு தான், ஆனால் எதையுமே நிறுத்த முடியாது. எந்த இடத்துல நிறுத்தினாலும் உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால உங்கள் கௌரவத்துக்காக இந்த செலவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இதில் பத்தாவதுக்கு வெளியூர் பிரயாணங்கள், உங்களுடைய நீண்ட நாள் தேவைகளான வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, வண்டி வாகன சேர்க்கை, இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். இதில் பத்தாவதுக்கு உங்கள் ஆஃபீஸ்லேயும் ஏகப்பட்ட டூரு, ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு போடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கணும், இல்லாட்டி கிரெடிட் கார்டில் தேய்க்கணும். இப்படிப்பட்ட சிக்கல்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது, அதை சமாளிச்சிருவீங்க. ஆனால் என்னன்னா பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையினர், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, படிக்கிற குழந்தைகள், இப்படி எல்லா கேட்டகரி மக்களுக்கும் ஒரு பதட்டம், அதாவது என்னமோ நெருப்பு மேலே நடக்கிற மாதிரியே இருக்கும். உங்களை பார்த்தாலே ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் பதட்டத்தில் இருக்க, ஏன் டென்ஷனாகவே இருக்குன்னு கேட்பாங்க. இதற்கு காரணம் உங்களுக்கு செலவுகள் படிக்கிற குழந்தைகளுக்கு கூட செலவு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் செலவை குறைக்க முயற்சி பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மட்டுமே உங்களுக்கு பண பலத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு யோகாதிபதி சனியன் ஆதிக்கத்தை கொண்டவர், சனிக்கு ஆதிக்கத்தை கொண்டவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து விதமான யோகங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்குண்டான உபாயத்தை அந்த அஞ்சனை மைந்தன் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு பணபலத்தை சமாளிக்கக்கூடிய வகையில் பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.